ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஜூன் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அமெரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் நாடுகளில் நடக்க உள்ளது. இதில் இந்தியா, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, New Zealand, Ilangai, west Indies உள்ளிட்ட இருபது நாடுகள் பங்கேற்கின்றன. நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நடத்தப்படும் இப்போட்டியில் இந்திய அணி ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தான், அயர்லாந்து, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளும் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ளன. இந்திய அணியானது தொடக்கத்தில் அயர்லாந்தை வருகிற ஐந்தாம் தேதி சந்திக்கிறது. அதனைத் தொடர்ந்து வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி நியூயார்க் நகரில் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட உள்ளது. இந்த நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் விளையாடக்கூடிய போட்டிக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன் டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு பயங்கரவாதிகள் மிரட்டல் விடுத்திருந்ததாக தகவல் வெளியானது. பாகிஸ்தானில் இருந்து அச்சுறுத்தல் வந்ததாக அந்த தகவலில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடைபெறும் நியூயார்க் நகரில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. போட்டி நடைபெறும் மைதானம் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக நியூயார்க் கவர்னர் கேத்தி ஹோச்சல் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உளவுத்துறையின் தகவல் படி இந்த நேரத்தில் நம்பகமான பொது பாதுகாப்பு அச்சுறுத்தல் எதுவும் இல்லை. ஆனாலும் அதிகப்படியான கண்காணிப்பு, முழுமையான சோதனைகள் உள்ளிட்ட உயர்ந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளேன் என்று குறிப்பிட்டிருந்தார். பொது பாதுகாப்பே எனது முதன்மையான முன்னுரிமை. உலகக்கோப்பை போட்டி பாதுகாப்பான மகிழ்ச்சிகரமான அனுபவமாக இருப்பதை உறுதி செய்வதில் உறுதியாக இருக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இது போன்ற உலகளவில் நடைபெறும் பல்வேறு போட்டிகளின் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.